உலகத்தோட எதிர்காலத்தை துல்லியமாக கணிப்பதில் பெயர் பெற்ற நாஸ்ட்ரடாமஸ், பாபா வங்கா இவங்க வரிசையில் இப்போ புதுசாக இணைஞ்சிருக்கவர் ஜப்பானை சேர்ந்த ரியோ டாட்சுகி அப்படிங்கிறவர். இவர் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பாதிப்பு குறித்து துல்லியமாக இது பண்ணாரு, கணிச்சு சொன்னாரு அப்படிங்கிறதுனால இவரை வந்து புதிய பாபா வங்கா அப்படிங்கிற ஒரு பேர்ல அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இந்த கொரோனா மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து சில விஷயங்களையும் வந்து கணிச்சு சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வர்ற ஜூலை 5ஆம் தேதி ஜப்பான்ல வந்து மிகப்பெரிய ஒரு சுனாமி ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவர் கணிச்சிருக்காரு. அதாவது ஜப்பான் இந்த கடலுக்கு அடியில வந்து மிகப்பெரிய ஒரு சுனாமி ஜூலை 5ஆம் தேதி உருவாகும் அப்படின்னு சொன்னனால ஜப்பானுக்கு பயணப்படக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்குது. அதாவது ஜப்பானுக்கு செல்லக்கூடிய விமானங்கள்ல முன்பதிவு பார்த்தீங்கன்னா 93% வரைக்கும் குறைஞ்சிருக்கதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த ரியோ தாட்சிக்கு கணிப்பு மெய்யாகுமா இல்லை பொய்யாகுமா அப்படிங்கிறது தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.